S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஓவர் சைஸில் அதிக கறவை திறன் கொண்ட ஹெவி சைஸ் ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹெச்எஃப் மாடு எங்கே விற்பனையில் இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஆனால் ஓவர் சைஸில் சரியான ஒரு ஹெச்எஃப் மாடு யாருக்கு தேவையோ தாராளமாக ஒரு ஆளுக்கு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த ஹெச்எஃப் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது அழகிய பெருங்கூட்டு வர்க்க ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் சினை மாடுங்க. ஆறு பல்லில் தலையீத்து கிடாரி மாடு எந்த அளவுக்கு உயரத்தில், நல்லா நீளத்தில், அகலத்தில், பெரும் உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்குன்றத நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கலாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், அந்த வீடியோட நடுவில் பார்க்கலாங்க. மாடு சரியான சைஸ் மாடுங்க, நல்ல உயரமான மாடு, நல்ல கலர் பேட்சு, சும்மா அப்படியே கருப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி சரியான கலர் பேட்சில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு கிடாரிங்க. தலைச்சனுக்கு இருபத்தைந்து லிட்டர் சாதாரணமாக கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு இருபது நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடி காம்பெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு வளமான ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு காம்பெல்லாம் இருக்குங்க. மடி வேறு லெவலில் எடுக்குங்க, அதெல்லாம் குறையே இருக்காது, செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட பேக் வெயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பேக் வெயிட்டு, நல்ல எலும்பு கணம், நல்ல பெருமாடு, நல்ல ஒரு தூக்கலான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு அருமையான உயரமான மாடு. தலைச்சனுக்கே இருபத்தைந்து லிட்டர் கறக்கிற மாடுலாம் ரொம்பவும் அரிதான மாடுங்க. ஸோ இந்த மாடு கண்டிப்பாக கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ அந்த இந்த இந்த மாட்டோட டீட்டெயிலை நீங்கள் பார்க்கும்போது இந்த மாடு எந்த அளவுக்கு உயரத்தில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாங்க. அந்த அம்மாவை விட அந்த மாடு உயரமாக இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும். பாருங்கள், அந்த கொண்டையெல்லாம் இந்த மா இந்த அம்மாவை விட உயரமாக இருக்குது. நல்ல ஒரு உயரமான ஒரு தலையீத்து கிடாரிங்க, சரியான சைஸ் கிடாரி. பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைகளுக்கோ கண்டிப்பாக இந்த மாடு வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தலைச்சனுக்கே டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் லிட்டர் கறவையில் மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு அரிதான மாடாக இருக்குது, நல்ல உயரமான செம சைஸ் மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. ஆறு பல்லில் தலையீத்து கிடாரிங்க இந்த மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க.
ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காரு. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய ஒன்று இருபது விலையை அனுசரிச்சே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.